கால ஒரு விஷயம். ஹாப்பி பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல். நேற்று காணும் பொங்கலுக்கு வெளியில் போயிருந்தேன். காணும் பொங்கல் தான் வந்து நமக்கு மிக சிறப்பானதுன்னா காணும் பொங்கல் தான். அதாவது காணும் பொங்கலில் எல்லா நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் பீச்சுக்கு வர வச்சு சந்திக்கிறது தான் காணும் பொங்கல். பொங்கலை அவங்க வீட்டில் கொண்டாடுறோம். சின்ன சின்ன வீடு, வாடகைக்கு இருக்க வீடு, அப்படி சுதந்திரமாக இருக்க முடியறதில்ல. கொஞ்சம் சத்தமாக பேச முடியறதில்ல. சென்னையில் உள்ள சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கிறனால இந்த காணும் பொங்கல் தொடர்ந்து ஒரு இது ஒரு பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லை, எத்தனையோ இந்து பண்டிகைகள் இருக்குது. பண்டிகையிலேயே நமக்கு தெரிஞ்சு, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு உருவான பண்டிகை தான் இந்த காணும் பொங்கல்ங்கிற சென்னையில் நடக்கிற இந்த காணும் பொங்கல். இதுக்கு வந்து அரசு விடுமுறை லீவெல்லாம் கிடையாது. இது வந்து யதார்த்தமாக தற்செயலாக உறவினர்கள்லாம் மறுநாள் விழா முடிஞ்சுது, சரி மறுநாள் ஒரு நாள் லீவ் போட்டு எல்லோரும் ஒன்றா போய் பீச்சில் இருந்து சந்திப்போம் அப்படின்னு நடந்தது. அது அப்படியே தொடர்ந்து இந்த பொங்கலோட சிறப்பாகி நம்ம காணும் பொங்கல்னே கொண்டாடுற அளவுக்கு வந்துருக்கு. இதுவும் வந்து ஒரு நூற்றாண்டு காலம் ஆக போகுது. சுதந்திர தினத்துக்கெல்லாம் முன்னால் இருந்தே ஆரம்பிப்பான்னு நினைக்கிறேன். நம்ம சுதந்திரம் கிடைக்கிற காலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சாங்க. அப்படி மிக சிறப்பு பெற்றது இந்த காணும் பொங்கல். சென்னை மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லா ஊர்களையும் நடக்கணும். எங்கள் ஊரில் வந்து நிலாச்சோறுன்னு ஒரு தனியாக நடக்கும். அது மாதிரி இந்த காணும் பொங்கல் சிறப்பு. காணும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்று தை அமாவாசை. அமாவாசைனா வந்து அப்பாவுடைய நினைவு, அப்பாவினுடைய நினைவு ஏற்று அன்று முழுவதும் அவரை நினைத்திருக்கிறதுக்கு தான் அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது வந்து அமாவாசைன்னு எப்படி வந்துச்சு? அதுதான் அம்மாவுக்கு மிகவும் பிடித்தவங்க யார்? நம்ம அம்மா இருக்காங்க. அம்மாவுக்கு மிகவும் பிடிச்சவங்க யார்? அப்பா. அப்பா அம்மாவின் ஆசை அப்பா. அப்பா அப்பாவோ அப்பாவுடைய அந்த நினைவினால் எப்பவுமே வந்து நம்ம மனசில் நினச்சிக்கிறணும். அப்பாங்கிறது யார்? வழிகாட்டி, நம்மளுடைய மற்ற பின்பம். இப்போ யாராவது பார்த்தாங்கன்னா, வழியில் பார்த்தாங்கன்னா யார் சொல்லுவாங்க, இன்னார் மகனா அப்படின்னு கேட்பாங்க, தவிர வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க சேர்த்து வச்ச அந்த அந்த பாதுகாப்பு. ஆ என்ன மேடம் எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, அப்பா இப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாருப்பா, அப்பா எனக்கு இந்த மாதிரிலாம் உதவியெல்லாம் செஞ்சுருக்காருப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்பா வந்து இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து அது அந்த மனசில் வந்து அந்த நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். அப்படியாப்பட்ட நம்ம அப்பாவுக்கு அதை விட மெருகு சேர்க்கணும். நாமளும் அதேமாரி சில உதவிகள்லாம் செஞ்சு நம்ம அப்பா வந்து அவங்க அப்பா ஐயாவுக்கு விரதம் இருந்திருக்காருல, அது மாதிரி நாமளும் விரதம் இருந்து இறைவனை பிரார்த்திக்கிட்டு அப்பாவுக்கும் அப்பா அப்பாவுக்கும் அப்பா தெரியும், அதுக்கும் அப்பா யார் அப்பா தெரியும். இப்போ என்னை எடுத்துக்கோங்க, எங்கள் அப்பா சிங்காராசாரி தெரியும், சிங்கார அப்பா மாமுண்டி மாமுண்டி ஆசாரி அவரை தெரியும், மாமுண்டி ஆசாரி அப்பா ராமசாமி அது தெரியும். அதுக்கு மேலே தெரியாது. அப்போ அதுக்கு மேலேக்கு மேலெல்லாம் இருந்திருக்காங்களே அவங்களாம் யார்? அதுதான் மொத்தத்தில் இந்த உலகத்துக்கே அப்பா யார்? அதான் சிவபெருமான். அந்த சிவபெருமானை நினச்சி அந்த வழி இந்த நம்ம அந்த இந்து பரம்பரையில் வந்ததுனால அவங்கக்கிட்ட போய் ஐக்கியமான, இப்போ எங்கள் அப்பாலாம் சந்திர மகாலிங்கம் சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதே போல் நானும் அதை கடைபிடிச்சி சந்திர மகாலிங்கத்துக்கு அரோகரா சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எங்கள் பாரம்பரியத்தில் வந்தது. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அப்பா இருக்கார், அவர் பேர் மகாலிங்கமாக இருந்திருக்கலாம், சொக்கலிங்கமாக இருக்கலாம். எங்கள் தாத்தா ஒருத்தர் சொக்கநாதர் இருந்திருக்காரு, எங்கள் பெரியப்பா நாகலிங்கம் இருக்கார். அது மாதிரி அவர் அந்த பேர் நாகலிங்கமாக இருக்கலாம். இப்போ தொன்று தொட்டு தான் பேர் வைப்பாங்க. இப்போ தான் காலப்போக்கில் கொஞ்சம் டீசெண்டாக பேர் மாத்துறேன்னு மாற்றுறாங்க. ஆனால் பழசெல்லாம் எப்படின்னு பார்த்தா தொன்று தொட்டு அதே பேர் மாற்றி மாற்றி வரும். அதாவது பேரனுக்கு திரும்ப ஐயாவுடைய பேர் வந்துடும். இப்படி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போது வந்துக்கிட்டு இருந்த காலத்தில் அந்த அமாவாசை அமாவாசை டயத்தில் வந்து அந்த சாமிக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு, அது மாதிரி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நேராக போய் கோயிலுக்கு போய், இப்போ நான் இன்றைக்கி காலையில் தண்டீஸ்வரம் போனேன். தண்டீஸ்வரம் போய் அங்கே ஒரு போகும்போது போய் பார்த்தேன், ரெண்டு பேர் இருந்தாங்க, வயதான பெரியவங்க. அவங்களுக்கு உதவி உதவி செஞ்சுட்டு நம்மளும் கையில் இருக்கிறத காசை கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்து சாப்பிட்டுங்க. சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு நான் கொஞ்சம் தாமதமாக போனதுனால சாப்பாடு வாங்கிட்டு போனால் அந்த டயத்தில் வாங்க மாட்டாங்க. ஏன்னா மணி பத்தரை ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், ஆளுக்கு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தேன். பெரியவங்க ரெண்டு பேரும் தான். நேராக உள்ளே போனேன், சாமியை பார்த்தேன், நல்லா திருப்தியாக கும்பிட்டேன். அப்பாவை நினச்சிக்கிட்டேன், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லா உறவும் நல்லா இருக்கணும். எங்கள் அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, இது வேணாம் அது வேணும்லாம் வேண்டிக்கிற கூடாது. சாமிக்கிட்ட போனால் முதல்ல வேண்டிக்கிறது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எப்போவுமே அப்படி தான் சொல்லுவாங்க. போன உடனே சாமியை கும்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஆளு வேண்டிக்கிட்டு இப்போ நான் வந்து அஞ்சு ஆறு மாதமாக விரதம் இருக்கிறேன். விரதம் இருக்கும்போது தான் தெரியுது இந்த அமாவாசை விரதத்துக்கு இவ்வளோ மதிப்பு இருக்கான்னு. அமாவாசையினுடைய அமாவாசை வந்து விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் நினச்சேன். போன வருஷம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு வருஷம் முடிஞ்சு திதி கொடுத்தோம். அந்த அந்த வருஷத்தில் வந்து அமாவாசைலாம் வந்துச்சுல்ல, போன வருஷத்தில் அந்த அமாவாசைலாம் எனக்கு வந்து அமாவாசை வந்துச்சு, இப்போ எப்பவும் போல் நார்மலாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கடுத்து திதி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் முதல் அமாவாசையிலேருந்து இப்போ அமாவாசையை வந்து இப்போ அப்பா எங்கள் அப்பா என் கூடவே இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு வந்து அந்த உணர்வுகள் தோணுது. அப்பா நம்ம கூட இருக்காங்க, வர்றாரு, அவர் என்னென்ன செய்வார், அவருடைய உதவி செஞ்ச அந்த மனப்பான்மையெல்லாம் எனக்கு தோணுது. அப்பா இருந்தால் எப்படி செய்வார், அது மாதிரி செய்யணும் அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி அந்த உணர்வுகள்லாம் நமக்கு உண்டாகுது. நான் சாதாரணமாக நினச்சிக்கிட்டேன், அம்மா என்னென்னா விரதம் இருக்குவோம் அப்படின்னா விரதம் இருக்கும்போது சாமி கும்பிட்றதுலேருந்து எல்லாமே அவருடைய நினைவு வருது. அதுதான் உண்மையான நம்ம அந்த இறைவனுக்கும் நம்ம பெற்ற தாய் தந்தையருக்கும் செய்ய வேண்டிய முக்கிய பொறுப்பு. இந்த தை அமாவாசை மிக சிறப்பாக இருந்தது. நான் போனேன், தண்டீஸ்வரர் கோயில் போய் நல்லா சாமியை கும்பிட்டேன். வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். மணி என்னாது, இப்போ தான் காலை சாப்பாடு. அது வரைக்கும் வந்து இருந்து சாமியை கும்பிட்டு சாப்பிட்டேன். அமாவாசை விரதம் எல்லோரும் இருக்கிறது நல்லது. அது மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். அமாவாசை விரதங்கிறது நம்ம அப்பா அம்மா மட்டும் இல்லை, நம்ம அப்பா அம்மா நம்ம பரம்பரையிலேயே ஒன்று ரெண்டுலாம் விட்டு போயிருக்கும்ல விரதம் இருக்காமல், அதெல்லாம் சேர்த்து நம்ம பரம்பரைக்கே உள்ள அதுக்கு தான் சிவன் கோயிலுக்கு போய் வணங்கி பண்ணுறது. காரணம் நம்ம பரம்பரைக்கே வந்து அது நல்லதாகவும் தொடர்ந்து நம்ம இளைய தலைமுறை வளருவதற்கு வளர்ச்சியாகவும் இருக்கும். அது மாதிரி இந்த தை அமாவாசையை நல்லா சிறப்பாக கொண்டாடணும், சிறப்பாக நினச்சி எல்லோரும் வழிபடணும். இறைவனுடைய நம்பிக்கை வந்துட்டு காலத்துக்கு அப்படியே இருக்கணும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னா தாயின் சிறந்த கோவிலும் இல்லை. அதே மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஒரு பாட்டை கூட இருக்கு, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உணவிலும் இருந்தும் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தன்னலமற்றது தாய்மையின் உள்ளம் அப்படின்னு இருக்காங்க. அது மாதிரி நம்ம அன்னை தந்தைக்கு செய்கிறது அமாவாசை விரதம். அந்த அமாவாசை விரதத்தை தொடர்ந்து இருந்து நல்லா சிறப்பாக கொண்டாடணும். ம அமாவாசை விரதம் என்ன இருக்கிறத வச்சு நம்மளால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். நற்பகுணம் நம்ம அப்பாவுடைய வழியை பின்பற்றி அவர் என்னென்ன செய்தாரோ அது வழியிலேயே பின்பற்றி நடந்து அவர் பேருக்கும் புகழுக்கும் எப்போவுமே வந்துட்டு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணுங்கிறது வேண்டிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். வணக்கம், நன்றி, நன்றி, வணக்கம்.